அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா? ஆட்டை பலி கொடுத்துருவான்னு சொல்றாங்களே,
அது ஆடு ஆட்டுக்கு பிரியா அந்த ஆட்டை பிரியாணி போடுவோம்னு எல்லாம் சொன்னாங்க.
பிரியாணி ஓட்டுருவான்னு சொல்றாங்க.
ஆனா மாட்டுக்கறி எந்த அளவுக்கு சாப்பிடணும்னு சொல்லுதோ அதே மாதிரி எந்த ஒரு கம்யூனிச இயக்கங்களும் சரி, திக இயக்கங்களும் சரி, பன்னிக்கறி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? ஓ ஓப்பனாக ஹிந்து தர்மத்துக்காக வன்மத்தை கக்கிவார் திருமாவளவன் அவர்கள்.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, நானும் இந்துதான், என் மதத்துல இருக்க தவறை நான் சுட்டி காட்டுறேன் அப்படிங்கிறாரு.
அவர் ஹிந்து எப்ப இந்து ஆகும்னா தேர்தல் சமயத்துல ஹிந்துவா சொல்லுவார்.
இப்போ வந்து நீங்க கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வரீங்க, பூசாரி ஆக முடியுமா? அர்ச்சகர் ஆக முடியுமா?
திமிரி எழுது திருப்பி அடி அப்படின்னு சொல்லி அந்த வன்முறை அடங்க மறு அத்துமீறு திரும்பி அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை ஒரு வன்முறை சமுதாயமே மாற்ற முயற்சிக்கிறார்.
அடங்க மறு அத்தமேறு. அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடுங்கிறாரு, ஆனா அவர் சைவம் தான் சாப்பிட்றாரு. அது என்ன கணக்கு?
அது அப்படிதான்.
தமிழை போற்றி. மக்களவை தேர்தல் வந்துருச்சு. இந்து முன்னணி யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்க, யாரு தோக்கடிக்கணும்னு சொல்றாங்க? இந்து முன்னணியோட வேலூர் கோட்டை அமைப்பாளர் ராஜேஷ் அவங்க வந்திருக்காங்க, அவங்ககிட்டே வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அப்படி என்னண்ணே உங்க மேல திமுக மேல வன்மா?
இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான தேர்தல். குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியாகத்தான் இந்து முன்னணி கருதுது.
ஆனா இந்தியாவுக்கே எதிரி வந்து பாஜக கூட்டணி தானே.
உலகத்துல ஒரு அரங்கு உலக அரங்கத்துல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரையும் இந்தியர்களுக்கு ஒரு நன்மதிப்பையும் பெற்று தந்த கூட்டணி.
அது மீடியாவை விலக்கி வாங்கி பேச சொல்றாதானே எல்லாரும் சொல்றாங்க.
இப்ப நமக்கு எதிரான இருக்கக்கூடிய சிந்தனைக்குரிய ஒரு கூட பொய்யான கருத்து. பொய்யை நூறு முறை சொன்னாலும் அதை திரும்ப திரும்ப சொன்னாலும் பொய் வந்து என்னைக்குமே உண்மை ஆகாது.
தமிழ்நாட்டை திமுக தோக்கணும்னு வெறி கொண்டு வேலை செய்யறீங்களே. இத்தனைக்கும் இந்து முன்னணி வந்து அரசியல் இயக்கம் கிடையாது, தேர்தலில் போட்டி கூடாது.
தமிழ்நாட்டுல ஆமாங்க, தமிழ்நாட்டுல இப்போ இந்துக்களுக்கு எது நல்லது, இந்து தர்மத்துக்கு எது நல்லது, இந்து மக்களுக்கு எது நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நீங்க பாருங்க, திமுக கூட்டணியில யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க.
திமுக தான் நல்லது.
காங்கிரஸ் கட்சி சனாதன தர்மத்தை கருவறுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியில முன்னாள் மாநில தலைவர் அழகிரி அவங்க பேசியிருக்காங்க
உங்க பாஜக கூட்டணியுமே பாமக இருக்கே, பாமக சாதி கட்சின்னு தானே பேர் எடுத்திருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாமக உண்மையிலே சாதி கட்சி இல்லை, சமூக நீதிக்காக தமிழகத்திலே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதி போராளி அப்படி என்று பெயர் பெற்றவர். தமிழகத்துல வந்து மதுபா மது ஆலைகளை மூடப்பட வேண்டும், த குடிகாரர்கள் ஒழித்து கட்ட வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் பாராடியவர் மருத்துவர் ராமதாஸ் அவங்க.
நீங்க க விரல் விட்டு முதல் ஆளா இவங்க தோக்கடிக்கணும் அப்படின்னு இந்த நாற்பது தொகுதி புதுச்சேரியை சேர்த்து யாரை சொல்லுவீங்க முதல் ஆளுனா?
முதல் ஆள் அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை பேரும் தோற்கடிக்கணும் என்று தான் நான் சொல்லுவேன். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன், சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் தொடர்ந்து இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு எதிராக சனாதன தர்மத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார். கூம்போடியத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து சர்ச்சு, கொஞ்சம் சுற்றி பெருசா இருந்தனா அது வந்து மசூதி, எந்தெல்லாம் இதுல வந்து ஆபாச சிலைகள் இருந்தா அது ஹிந்து கோவில் அப்படின்னு சொல்லி மிக ஓப்பனாக ஹிந்து தர்மத்துக்காக வன்மத்தை கக்கியவர் திருமாவளவன் அவர்கள்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நானும் இந்துதான், என் மதத்துல இருக்க தவறை நான் சுட்டி காட்டுறேன் அப்படிங்கிறாரு.
ம் அவர் ஹிந்து எப்ப இந்து ஆகும்னா தேர்தல் சமயத்துல ஹிந்துவா சொல்லுவார். நானும் ஹிந்து எப்படின்னு எப்ப சொல்லுவார்னா, எப்பெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்போ அவர் திருநீர் வச்சுக்குவார், அப்போ கோவிலுக்கு போவார், அப்போ கோவிலில் இருக்க மரியாதை செய்வார். தேர்தல் முடிஞ்சது அப்படின்னு சொன்னா இந்துக்களோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் முதல்ல கருவறுக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் திருமாவளவன்.
இன்னைக்கு இப்படி சொல்றீங்க, அவர் சமுதாய மக்கள் சொல்றாங்க, மதுரை வீதியில மீசையை மலிக்க வச்சாங்க, இப்ப நாங்க வந்து கெத்தா நடக்கிறோம்னா அது திருமா காலம், திருமா அண்ணன் காலம் சொல்றாங்களே.
அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டுல அந்த இடஒதுக்கீடு மூலமா எத்தனை பேர் நல்ல அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியல் சமுதாயத்திலிருந்து எத்தனை பேர் முன்னாடி வந்திருக்காங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? நீங்க பண்ண குறிப்பிட்ட சில பேர் தான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருக்கக்கூடிய கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னாடி வச்சு மற்ற முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் இருந்து பணம் வாங்கி அந்த மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய, நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எல்லாருமே முன்னுக்கு வந்துட்டாங்களா? இப்ப ஒரு காவா வாடுறவங்க அவங்க வந்து காவா வாரிட்டு தான் இருக்கிறாங்க. அடிப்படை வேலை செய்வங்க வேலை செய்யணும். எத்தனை இடத்துல இருந்து படித்து முன்னேறி வந்திருக்கிறாங்க? காரணம் இவர்களை போன்ற போலி நாடகங்கள் தான் காரணம்.
இல்ல அப்படிலாம். ஆனா திருமா ஒரு சமுதாயத்தை கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. இப்ப ப பறையர் சமுதாயம் இருக்காங்கன்னா அங்க வந்து திருமாவளவன் குடி தானே இருக்கு, அவங்க ஏத்துக்கிட்டாங்களே.
நீங்க நீங்க இன்னும் நிறைய போய் பார்க்கல. திருமாவளவன் கொடி இல்லாத கிராமங்கள் எத்தனையோ இருக்கு. அங்க எத்தனையோ இளைஞர்கள் சொந்தமாக படித்து தன்னோட உழைப்பால படித்து அந்த சமுதாய மக்கள் முன்னேறிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. திருமாவளவனாலெல்லாம் முன்னேறிருக்காங்க என்று சொன்னாலாம் கிடையாது. திருமாவளவன் என்னது, திமிரி எழுது திருப்பி அடி அப்படின்னு சொல்லி அந்த வன்முறை அடங்க மறு அத்துமீறு திரும்பி அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை ஒரு வன்முறை சமுதாயமே மாற்ற முயற்சிக்கிற தவிர, ஆனா அந்த சமுதாய மக்கள் இன்னும் எத்தனையோ மக்கள் படித்து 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 கொண்டு இளைஞர்கள் நல்ல வழிக்கு வந்து கொண்டு இருக்கிறாங்க.
அடங்க மறு அத்தமேரு.
ஆனா திருமாவளவன் அந்த மக்களை வன்முறை கலாச்சாரத்துக்கு மாற்ற முயற்சிக்கிறார்.
இல்ல முஸ்லீமா நீங்க தொடர்ந்து இந்து முன்னணி திருமாவளை திருமாவளவன் மேல என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீமா மதம் மாத்துறதுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்றாரு.
உண்மையாங்க. இப்ப பாருங்க, நோன்பு வந்துச்சு. நோன்பு வந்தோடனே நான் இதுக்காக நோன்புக்காக ரம்ஜானுக்காக விரதம் இருக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இப்ப இந்த ஹிந்துக்களுக்கு எதிராக எந்த விஷயமா இருந்தாலும் முஸ்லீம்களோட போராட்டம் நடத்துறாரு. முஸ்லீம்களாக மாறுவோம், நாங்க மாற மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா இது பண்ணி அந்த மக்களை திட்டமிட்டு அந்த இஸ்லாத்துக்கும் கிறிஸ்துவங்களும் மதம் மாற்றத்துக்கு கூட இருந்து துணை போகிறார் திருமாவளவன் அவர்கள்.
அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடுங்கிறாரு, ஆனா அவர் சைவம் தான் சாப்பிட்றாரு.
ம்
அது என்ன கணக்கு?
அது அப்படிதான். அதாவது எந்த விஷயத்தையும் வந்து தான் செய்யணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். ஆனா நாம் நாம மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை யாரும் சாப்பிட வேண்டாம்னு எல்லாம் ஹிந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸ்ஓ சொல்றது கிடையாது. அவங்க அவங்களுக்கு விருப்பம் இருக்க உணவு உணவு யாருக்காலும் எந்த விருப்பம், ஆனா அது ஒருத்தர் மேல திணிக்க கூடாது என்பதுதான் சொல்றோம்.
எப்பெல்லாம் வந்து இந்துக்களோட திருவிழாக்கள் வரும்போதோ அப்போ இந்த முஸ்லாம் பின்னால் இருந்து இயங்கக்கூடிய இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் மாட்டுக்கறி விருந்து, இந்த விருந்து அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. மாட்டுக்கறி விருந்து போடுறவங்க. ஆனா மாட்டுக்கறி எந்த அளவுக்கு சாப்பிடணும்னு சொல்லுதோ அதே மாதிரி எந்த ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் சரி, தீக்காக இயக்கங்களும் சரி, பன்னிக்கறி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் சொல்ல மாட்டாங்க? அப்ப பன்னிக்கறி என்றது தீண்டத்தகாதவா, ஒதுக்கப்பட்டதா? அப்ப பன்னிக்கறி யாரு, பன்னியெல்லாம் யாரு வளர்க்குறாங்க?
இல்ல, பன்னி பன்னிக்கறியை நீங்க சாப்பிடுவீங்களா?
நான் கூட நான் என்ன அது சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் நான் எந்த கறி சாப்பிடணும் எந்த சாப்பிடணும் நான் முடிவு பண்ண வேண்டியது. ஆனா சாப்பிட்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா? இந்த பட்டியலின மக்கள் மாட்டுக்கறி எல்லாம் எத்தனையோ சாப்பிடாத மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. மாடு தெய்வமா கும்பிடுறவங்க அந்த மக்கள். ஆனா அந்த மக்கள் பா அது வந்து எங்களோட உணவை வந்து நீ தடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்ப பன்னிக்கறி ஏன் சொல்ல மாட்ற? அப்ப பன்னின்னா முஸ்லீம்களுக்கு ஆகாது, முஸ்லீம்களுக்கு அவங்களோட மனசு புண்படும் சொல்லி பன்னிக்கறி சொல்ற. அப்போ இந்து மதத்துல மாடை பசுவை தெய்வமா கும்பிடுறாங்க. அப்போ இந்து மதத்தோட ஒரு உணர்வை, இந்து மக்களோட உணர்வை மதிக்காதவர் திருமாவளவன். ஆனா மாட்டுக்கறி உண்ணணும்னு சொல்றாரு. நாங்க மாட்டுக்கறி உண்ணணும்னு சொன்னா உண்டுக்கோ, அதை பத்தி இல்ல, யாரோட விருப்பம் இருக்கோ எந்த உணவும் உண்ணலாம். ஆனா பன்னிக்கறி உணவு தின்னணும் அப்படின்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுமா? திருமாவளவன் மட்டும் இல்ல, திராவிட கழகத்துடைய வீரமணியும் சரி, கம்யூனிஸ்டோட இங்க இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி சரி, யாராலையும் சொல்ல முடியுமா? எவரும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஆதி திராவிட சமுதாயத்தோட அந்த மக்களின் காலை தொட்டு விழுந்து கும்பிடணும், இந்துவா இருக்கிற காலை தொட்டு கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வீரத்துறை ராமகோபாலன் ஐயா மற்ற சமுதாயத்தில உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல பேசியிருக்காரு.
சரி, அப்படி காலை தொட்டு கும்பிட்றதெல்லாம் இரு ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்கள கோயிலுக்குள்ள கூட்டு போவீங்களா நீங்க?
ஏன் எந்த கோயிலுக்குள்ள யாரு வரல? தமிழ்நாட்டுல கோவிலுக்குள்ள குறிப்பா எந்த கோவிலா இருந்தாலும் சரி, எந்த கோவிலையும் இந்த ஆதி சமுதாய மக்களை உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை எதிர்க்கிறது முதல் ஆளா இந்து முன்னணிக்காரனா தான் இருப்பான்.
தீயக்காரங்களோட பயணமா பேசுறீங்க.
உண்மையான விஷயம் என்ன சொன்னா, ஆனா ஒரு விஷயம் சில இடத்துல சில பிரச்சனை நடக்குது. கோவிலோட உரிமைகளை யார் கோர்றது, திருவிழாக்களை யார் நடத்துறது, இந்த பரிவட்டம் கட்டுறது, இந்த பிரச்சனையை வந்து திட்டமிட்டு அந்த கோ நல்லா இருக்கக்கூடிய கோவில்ல இந்த திரிகாக்காரங்க, குறிப்பா இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க திட்டமிட்டு அந்த கோவிலை அழிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வேலை செய்யறாங்க.
ஆமாம், பரிவட்டம்.
அதுக்கு தான் இந்து முன்னணி எதிர்ப்பே தவிர பட்டியலினத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கோவிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லி எந்த கோவிலா இருந்தாலும் சரி அந்த கோவிலை கொண்டு போக வைக்கிறதுக்கு அந்த மக்களை ஒன்று சேர்க்கிறது இந்து முன்னணி முன்னாடி நிற்கும் அந்த கோவில்ல.
இப்போ வந்து நீங்க கோயிலுக்குள்ள கூட்டு போயிருவீங்க, பூசாரி ஆக முடியுமா? அர்ச்சகர் ஆக முடியுமா?
எங்க பூசாரி ஆகிறதுக்கோ அர்ச்சர் ஆகிறதுக்கோ இருக்குங்க. தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கு. எத்தனையோ கோவில்ல சங்கராச்சாரியர் கோவில் போகக்கூடிய கோவில்ல கூட சங்கராச்சாரியர் கோயில் உள்ள போய் பூஜை பண்ண முடியாதுங்க. அந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு அந்த அந்த கோவிலுக்கு கொண்டு வந்த அந்த ஆஸ்தான அந்த ஒரு ஐயர் இருப்பார், இல்ல ஒரு பட்டாச்சாரியர் இருப்பார், இல்ல அந்த கோவில் வந்து இந்த கோவிலா இருந்தா அந்த கோவில பூஜாரி இருப்பார், அவர் தான் போய் அந்த கோவில பூஜை செய்ய முடியுமே தவிர மற்ற ஆட்கள் ஒரு பிராமணனாக பிறந்தாலோ ஒரு பிராமணனாக இருந்தாலோ ஒரு பட்டாச்சாரியாக பிறந்தாலோ எல்லா கோவில்லையும் போய் எல்லாராலையும் போய் பூஜை கருவறையில போய் பூஜை செய்ய முடியாது. அதற்காக ஒரு படித்த ஒரு விஷயம் இருக்கு, அதற்கான அந்த கருவறை விஷயங்கள் படித்த ஆட்கள் இருக்கு. அது ஹிந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய ஆகம விதிப்படி எந்தெந்த கோவில்ல யாரெல்லாம் போகணுமோ.
இது ஜாதி அடிப்படையில் இல்லைங்கிறீங்க.
இது ஜாதி அடிப்படையில கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்க பிறப்பின் அடிப்படையிலே கிடையாது.
பிறப்பு பிறப்பின் அடிப்படையில் இல்லை
தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள்ல அம்மன் கோவில்ல மிகப்பெரிய உதாரணத்துக்கு மேல்மலைன்னு ஒரு கோவில்ல யாருங்க பிராமணா போய் பூஜை பண்றான்?
இல்லையா?
மேல் மேல்மலை கோவில்ல அந்த ஊர்ல இருக்கிற பூஜாரி தாங்க தலைமை பூஜாரி, அவர் பிராமின் கிடையாது.
அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா? ஆட்டை பலி கொடுத்துருவான்னு சொல்றாங்களே,
அது ஆடு ஆட்டுக்கு பிரியா அந்த ஆட்டை பிரியாணி போட்டுருவோன்னு எல்லாம் சொன்னாங்க.
பிரியாணி ஓட்டுருவான்னு சொல்றாங்க.
இது ஆடு இல்லை, இது கர்நாடகத்துல சிங்கமா இருந்தது. அதே பிரியாணி நாங்க ஜெயிச்ச பிறகு பிரியாணியோ இல்லை சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ எந்த பிரியாணியும் நாங்கள் தீ வேணா தீ போடுவோம். அப்போ திமுககாரங்க வந்து சாப்பிட்டு போட்டோம். இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில நிச்சயம் ஐபிஎஸ் தான் ஜெயிக்க போறார். இங்க நீங்க கர்நாடகா மாநிலத்துல மிகப்பெரிய ஒரு பொறுப்புங்க ஐபிஎஸ் அதிகாரி. இன்னைக்கு அவர் கர்நாடகத்துல இருந்தாரு அப்படின்னு சொன்னா அவர் கர்நாடகத்துல இருக்கக்கூடிய உயர் டிஜிபி பொறுப்பு வரக்கூடிய வரக்கூடிய தகுதி இருக்கக்கூடியவர். ஒரு பதவியை, அப்படியேப்பட்ட ஒரு பதவியை, ஒரு பவர் உள்ள பதவியை விட்டுட்டு தமிழ் மக்களுக்காக ஒரு பச்சை தமிழன் வரான், வேலை செய்யறான், நிச்சயம் அண்ணாமலை ஜெயிக்க போறார்.
இல்ல, ஏடிஎம்கே கூட்டணியா இருந்தப்பயே வந்து இப்ப சிபிஆர் லாஸ்டா ஜெயிக்க முடியல.
ம்
இப்ப எப்படி கூட்டணியும் இல்லை? உங்களை பாமகவுக்கு ஓட்டு வங்கியே இல்லை கோயம்புத்தூர்ல, உங்களுக்கும் தெரியும்.
ம்
அடுத்து நீதி புதிய நீதி கட்சிக்கு ஓட்டு வங்கி இல்லை, ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு வங்கி இல்லை.
ம்
எப்படி ஜெயிப்பீங்க?
மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க, கோவை மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க, இந்த முறை ஐபிஎஸ் வர வைக்கணும்.
மக்கள் எப்படி
கட்டாயம் அண்ணாமலை இங்க ஜெயிக்கிறார், ஜெயிப்பார்.
கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. தமிழிசை அக்காவுக்கு எதுக்கு வேண்டாத வேலை? கவர்னர் பதவியை விட்டுட்டு தோக்குறதுக்காக வந்து நிக்கிறாங்களே.
ஆட்டுக்கு தாடி இருக்கு, இது ஆளுநர், நாட்டுக்கு ஆளுநர் இருக்குன்னு.
ஆளுநர் நாட்டுக்கு எதுக்கு?
ஆனா அப்படி கிடையாதுங்க. இந்த ஆளுநருங்கிறது என்னதான் அரசாங்கம் ஒரு விஷயத்தை முடிவு சொன்னாலும் அதை முடிவுக்கு அது ஒப்புதல் அளிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புல யார் இருக்காங்க? ஆளுநர் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பவர்ல இருந்து அந்த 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 ஆளுமை அது வேண்டாம் என்று சொல்லி நான் மக்களுக்காகவே வேலை செய்ய வேண்டும். மக்களுக்கு தமிழகத்துல இன்னைக்கு வந்து நீங்க எல்லாம் சொல்றீங்க தாமரை மலரணும், ஆனா ஒரு காலத்துல எது மலர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்ல தாமரை கட்டாயம் இன்னைக்கு இந்த முறை அக்கா தமிழிசை அக்கா நீங்க நினைக்கிறீங்க, எத்தனையோ பேருக்கு இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கு ஆஹ் இலவசமாக அந்த டயாலிசிஸ் சிகிச்சை பண்ணவங்க தமிழிசை அக்கா அவங்க.
அதே மலர்ந்துருமா அந்த தடவை?
அது மட்டும் இல்லை, எத்தனையோ கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமா பிரசவம் பார்த்தவங்க. அந்த மாதிரி ஒரு மருத்துவர் அந்த தென்சென்னை தொகுதிக்கு நிச்சயம் இந்த முறை பாராளுமன்ற தேர்தல் அப்படி சொல்லக்கூடாது. அவருக்கு வேண்டாத வேலையெல்லாம் கிடையாது. வேண்டிய வேலை, இருக்கின்ற வேலையை விட்டு மக்கள் வேலைக்காக களத்துல இறங்கி வேலை செய்கிற அக்கா தமிழிசை இந்த முறை நிச்சயம் ஜெயிக்கிறாங்க. இந்த முறை பாராளுமன்ற தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அக்கா மருத்துவர் அக்கா அவங்க தமிழிசை அவங்க ஜெயித்து பாராளுமன்ற உறுப்பினர் செல்ல போறாங்க.
சரி, தமிழ்நாட்டுல கண்டிப்பா அவங்க ஜெயிச்சே ஆகணும்னா யாரை சொல்லுவீங்க?
நாங்க என்ன சொல்றோம், எல்லாரையும் ஜெயிக்கணும்னு தான் சொல்லுவோம். நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஜெயிக்கணும். ஏன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஹிந்து விரோத, மக்கள் விரோத, சமுதாய விரோத கூட்டணி, ஹிந்து தர்மத்துக்கு எதிராக, நம்மளோட கலாச்சாரத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு கூட்டணி. இன்னொரு பக்கம் கூட இருந்துக்கிற துரோகி, அதுல இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சி. அந்த எஸ்டிபிஐ கட்சி இருக்கக்கூடிய அந்த கட்சி என்ன அப்படின்னு சொன்னா, அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட இப்போ தடை செய்யப்பட்டாங்களே மத்திய அரசாங்கத்தால. இவங்க என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்த பாரத நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம் என்று சூழலித்தவர் அந்த நெல்லை முபாரக். அவங்க அவங்க கூட யார் கூட்டணி வச்சிருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி. இந்த எடப்பாடி பழனிசாமி அவங்க முஸ்லீம் ஓட்டுக்காக திடீர்னு பார்த்தோன்னா பிஜேபியோட வந்து கூட்டணி போதோன்னே பொட்டு அழிச்சிட்டார். பொட்டு அழிச்சிட்டு போய் ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி இப்ப இந்த குடியுரிமை சட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சாரு, இப்ப நாங்க போய் அடுத்தது குடியுரிமை சட்டத்துக்கு போனா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேரத்துக்கு நேரம் ஓட்டுக்காக மாற்றி பேசுவார் எடப்பாடி.
இல்லை, இப்ப ஒரு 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 இடத்துல வந்து கவுண்டர் சமுதாயம் அதிகமாக இருந்தால் கவுண்டர் தான் நிப்பாட்டுவாங்க திமுக அதிமுகவும். முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு நிப்பாட்டுவாங்க, வன்னியர் சமுதாயம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு நிப்பாட்டுவாங்க. ஆனால் வந்து எப்படி வந்து இஸ்லாமியர்களை நிப்பாட்டுறாங்க? இஸ்லாமியர்களுக்கு இருபது பத்து பதினஞ்சு சதவீத ஓட்டு வங்கி கூட இல்லாத ஒரு மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் நிப்பாட்ட காரணம்னா மற்ற ஜாதிக்காரங்க எதிர்க்க மாட்டாங்களா?
அதாவது இந்த எடப்பாடி பழனிசாமி அவங்க கிட்ட இல்ல எடப்பாடி பழனிசாமி அவங்க கிட்ட இந்த முஸ்லீம் கூட்டமைப்பெல்லாம் போய் பேசியிருக்காங்க.
அவங்க ஜெயிக்கவும் செய்கிறாங்க.
திமுக காரங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் தான் நீங்க எதிர்த்து நிற்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த எஸ்டிபிஐ கட்சி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசியிருக்காங்க.
இதே மாதிரி திமுக பேசியிருப்பாங்களா?
அதே மாதிரி பேசியிருக்காங்க. நீங்க பாருங்க, முஸ்லீம் வேட்பாளருக்கு எதிராக ஒரு இந்து வேட்பாளர் தான் நிற்க வைப்பாங்க.
ஆனால் இப்போ வந்து கவுண்டருக்கு எதிராக கவுண்டரை நிப்பாட்டுறாங்க, கல்லருக்கு எதிராக கல்லரை நிப்பாட்டுறாங்க.
அதாவது கவுண்டர் கவுண்டர் கவுண்டரோட ஓட்டு பிரியணும், ஆஹ் கள்ளர் கள்ளர் ஓட்டு பிரியணும், வன்னியர் வன்னியரோட ஓட்டு பிரியணும். ஆனா முஸ்லீம் ஒருத்தர் நின்றானா அதுக்கு எதிராக ஒரு முஸ்லீம் தான் முஸ்லீம்களை ஓட்டு பிரியும் அப்படிங்கிறதுக்காக முஸ்லீம் நிக்க வைக்கிறது இல்ல. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த முஸ்லீம் ஓட்டு எந்த கட்சி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசனை பண்ணுங்க. எத்தனை பேர் நாங்க நீங்க யோசனை பண்ணுங்க, தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் வந்து முஸ்லீம் இருக்காங்க?
இல்லை சி ஒரு மூ ரெண்டு மூணு பர்சன்டேஜ் இருப்பாங்களா?
இல்ல ஒரு ப அதிகமா தமிழ்நாட்டுல ஒரு பத்து பர்சன்டேஜ் வைங்க. தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு?
கட்சி ரெண்டு இதையும் பிர பிரதான பெரிய கட்சி.
இது ஏடிஎம்கே இருக்கு, டிஎம்கே இருக்கு, ஏறக்குறைய தேமுதிக இருக்கு, நம்ம இப்ப இருக்க எத்தனை கட்சி இருக்கு? இப்ப அத்தனை கட்சியும் முஸ்லீம்களுக்காக பேசுறோம் அப்படிங்கிறான். அப்ப அத்தனை கட்சியிலும் முஸ்லீம்கள் இருக்கான். இந்த பத்து பர்சன்டேஜ் எத்தனை கட்சிக்கு ஓட்டு வரும்? ஆனா இந்த அரசியல் கட்சிங்க இந்த தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்களோட ஓட்டுக்கு மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல, அவர்களை வந்து இது கண்டல, அவர்களுக்கு வந்து ஜாதி வாரியா யோசனை பண்றாங்க. ஆனா இந்த பத்து சதவீதம் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஓட்டுக்காக நூறு கட்சிகள் போட்டி போடுது.
ம்.
இதுல எந்த கட்சி ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கு. ஆனா உண்மையிலே இந்த தொண்ணூறு சதவீதம் இருக்கிற மக்கள் ஓட்டு போறதுனால இவங்க ஜெயிக்கிறாங்க, எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இதை அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் இதில் வந்து பாருங்க, நானும் இது பண்ணுறேன். இப்போ இப்போ தனித்தொகுதி இருக்கனால பட்டியலின சகோதரர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அந்த ம மருத்துவ குல சங்கம், அடுத்து சலவை தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சீட்டு ஏன் தர்றதில்லை?
ம் ஆ அது வந்து எந்த கட்சியும் அந்த மாதிரி குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் அது பிஜேபி.
எந்த கட்சியும்
நம்ம இவர் இருக்காரு நம்மளோட இப்போ நீலகிரியில பாராளுமன்றத்தில் போட்டி, சொல்றது கேளுங்க.
அவர் வந்து அவருக்குமே தனி தொகுதியான கொடுத்துருக்கீங்க.
இந்த நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய அவர் வந்து அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க? மிகவும் கம்மியான பர்சன்டேஜ். ஆனால் பிஜேபி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறது.
இல்லை, அது வந்து தனி தொகுதியில எல்லாம் நிப்பாட்டுறீங்க, பொது தொகுதியில நிப்பாட்டிருக்கணும்ல
பொது அது பொது தொகுதியிலும் நிப்பாட்டிருக்காங்க, நிறைய பேர் நிப்பாட்டிருக்காங்க. எதிர்காலத்துல இப்பதானே தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க. இன்னைக்கு பாரத நாடு முழுவதும் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை, அதாவது ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆஹ் அந்த எம்எல்ஏக்களை இவ கொண்டு வந்தது யாரு?
பாஜக.
ஆமா, அதுல எத்தனை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தவங்க இருக்கிறாங்க?
ஆமாம், அது வந்து இந்தியாவிலேயே வந்து பட்டியலின சகோதரர்கள் எம்பி எம்எல்ஏ இருக்குது, மினிஸ்டர் இருக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
எத்தனை ஜன கூட்டணி தான். அப்படி இருக்கும்போது இதை செய்யும் போது தமிழ்நாட்டில் என்னைக்கு அவங்க ஆட்சியில கட்டில அமர்றாங்களோ நிச்சயம் அதை செய்வாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நடக்கும்.
கண்டிப்பாக நடக்குமா? பல கருத்துக்கள் எங்களுக்கு சொன்னதுக்கு நன்றிண்ணே.